இன்றைய வேத வாசிப்பு உபாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வரையிலான வசனங்கள். இஸ்ரவேலரே, நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கும் உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேசத்தில் நீங்கள் பிரவேசித்து அதை சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கும் நீங்கள் கைக்கொள்வதற்கு நான் உங்களுக்கு போதிக்கிற கட்டளைகளையும் நியாயங்களையும் கேளுங்கள். நான் உங்களுக்கு கற்பிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் கைக்கொள்ளும்படிக்கு நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோடே நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம். பாகால் பேயோரின் நிமித்தம் கர்த்தர் செய்ததை உங்கள் கண்கள் கண்டிருக்கிறது. பாகால் பேயோரை பின்பற்றின மனிதரை எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இராதபடிக்கு அழித்து போட்டார். ஆனாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்ட நீங்கள் எல்லோரும் இந்நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கிறீர்கள். நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படி பிரவேசிக்கும் தேசத்தில் நீங்கள் கை கொள்ளும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன். ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள். ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமுமாய் இருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியே ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்கள் என்பார்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி எது? இந்நாளில் நான் உங்களுக்கு விதிக்கிற இந்த நியாயப்பிரமாணம் முழுமைக்கும் ஒத்த இவ்வளவு நீதியுள்ள கட்டளைகளையும் நியாயங்களையும் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதியும் எது? ஓரேபிலே உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ நிற்கும் போது கர்த்தர் என்னை நோக்கி, ஜனங்களை என்னிடத்தில் கூடி வரச் செய்து என் வார்த்தைகளை அவர்கள் கேட்கும்படி பண்ணுவேன். அவர்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் போதிக்க கடவர்கள் என்று சொல்லிய நாளில். இன்றைய நற்செய்தி, ஜாக்கிரதையாய் இருங்கள். ஒருவன் தன் சிநேகிதனர்களுடன் பனிச்சரிவு எச்சரிக்கை பலகைகள் பதிக்கப்பட்டிருந்த பனிசறுக்கு விடுதியின் வாயில் வழியாக சென்று பனிசறுக்கு விளையாட்டை ஆரம்பித்தான். கீழிறங்கும் இரண்டாவது பயணத்தில் யாரோ ஒருவர் பனிச்சரிவு என்று சப்தமிட, ஆனால் அந்த மனிதன் தப்பிக்க முடியாமல் பனியில் இறந்து போனான். சிலர் அவரை கத்துக்குட்டி என்று விமர்சித்தனர். ஆனால் அவர் கத்துக்குட்டி இல்லை. அவர் ஒரு சான்றளிக்கப்பட்ட பனிச்சரிவு பயிற்சியாளர். அவர் பாதுகாப்பாய் பயணிக்காததால் தான் மரித்து விட்டார் என்று விபத்தில் மரித்தவர்களை குறித்து பனிச்சறுக்கு வீரர்களும் பனிச்சரிவு பயிற்சியாளர்களும் தவறான காரணங்களை கொடுக்க அதிக வாய்ப்புள்ளது என்று ஒரு ஆராய்ச்சியாளர் கூறுகிறார்.
இஸ்ரவேலர்கள் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்கு செல்ல தயாரான போது தம்முடைய ஜனங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் காத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்பினார். எனவே அவருடைய அனைத்து கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளும்படிக்கு, அதை கை கொள்ளாதவர்கள் மீது தேவன் அனுமதித்த நியாய தீர்ப்பையும் நினைவு கூறும்படிக்கு அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்கள் தங்களை தாங்களே பரிசோதிக்கவும் தங்கள் உள்ளான வாழ்க்கையை கண்காணிக்கவும் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். இது வெளியே இருந்து வரும் ஆவிக்குரிய ஆபத்துகளிலிருந்தும் உள்ளான பொறுப்பற்ற தன்மையிலிருந்தும் அவர்களை காப்பாற்ற அவர்களுக்கு உதவியாய் இருக்கும். நம்முடைய பாதுகாப்பை தகர்த்து அக்கறையின்மை மற்றும் சுய வஞ்சனைக்கு ஆளாவது இயல்பு. நம் வாழ்க்கையில் தோற்காமல் இருக்கும் பொருட்டு அவருடைய கிருபையின் நிமித்தம் பாவ மன்னிப்பையும் நமக்கு அருளுவாராக. அவருடைய ஆலோசனைகளுக்கு செவி கொடுப்பதின் நிமித்தமும் நம்முடைய பாதுகாப்பை பலப்படுத்தி நல்ல தீர்மானங்களை எடுப்போம்.